அலுவலக ஒன்றிப்பு, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஒற்றுமை, அரசு ஊழியர் பொதுமக்கள் ஒற்றுமை, அரசு ஊழியர் விவசாயிகள் ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். பெங்கால் பீகார் மராட்டியத்தில், ஆந்திரம் கேரளம் தமிழ் மண்ணில் இன்னுயிர் நீத்த தோழர்களே, தோழர்களே, மறவர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே நாங்களும் வருகிறோம். வெல்லட்டும், வெல்லட்டும். நில அளவை களப்பணியாளர்களின் கால வரையற்ற வேலை நிறுத்தம் வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். நில அளவை ஒன்றிப்பின் பதினெட்டு அம்ச கோரிக்கைகள் வெல்லட்டும், சிறக்கட்டும். நில அளவை நிர்வாகமே குறைத்திடுக, குறைத்திடுக. இணைய வழி பட்டா மாறுதலில், உட்பிரிவு பட்டா மாறுதலில் மனித சக்திக்கு மீறிய பணி குறைப்பினை குறித்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, வழங்கிடுக. நில அளவர் இனத்திலே ஒரு முறை தரம் இறக்கப்பட்ட குறுவட்டாளர் பதவியினை மீள தரம் உயர்த்தி வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நிரப்பிடுக, நிரப்பிடுக. நில அளவை துறையிலே காலியாக உள்ள காலி பணிகளை நிரப்பிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய். அரசு துறைகளிலே தனியார் ஒப்பந்த முறையில், புற ஆதார முறையிலே, அத்துக்கூலி முறையிலே பணி நியமனம் செய்வதை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, வெளியிடுக, வெளியிடுக. டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியான நில அளவர் பட்டியலை வெளியிடுக, வெளியிடுக. உடனடியாக வெளியிடுக. நிறுத்திடுக, நிறுத்திடுக. தனியார் ஒப்பந்த முறையிலே உரிமம் பெற்ற நில அளவர் பணி நியமனத்தை நிறுத்திடுக. கைவிடுக, கைவிடுக. புற ஆதார ஒப்பந்த முறையில் புல உதவியாளர் நியமனத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, கலைந்திடுக, கலைந்திடுக.
திருவண்ணாமலை நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின்படி மூன்று கட்ட போராட்டங்களாக இந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கைகளை முன்னிறுத்தி முதல் கட்டமாக மூன்று கட்டங்களாக இயக்கங்கள் நடத்தினோம். மூன்று கட்டங்களும் எங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு போய் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பின் சார்பாக இயக்குநரிடத்தில் கொடுத்துள்ளோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த அரசு தாமதித்ததால் மூன்று கட்ட போராட்டங்களில் மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று நாங்கள் தொடர் கா வேலைநிறுத்த போராட்டத்தை இந்த அரசினால் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். இன்று பதினெட்டாம் தேதி முதல் எங்களுடைய காத்திருப்பு போ வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியது. இன்று நான்காவது நான்கால நான்காவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு முழுமைக்கும் இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் வந்து களப்பணியாளர்கள் வந்து பணிச்சுமையை குறைத்திடணும், காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்பிட வேண்டும், தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர்கள் எழுநூத்தி ரெண்டு பே பணியிடங்களில் இருநூறு மட்டுமே திரும்ப தரம் உயர்த்தி தரப்பட்டுள்ளது. ஐநூற்றி இரண்டு குறுவட்ட அளவர் பணியிடங்கள் வந்து தரம் உயர்த்தி தரப்படவில்லை. இதனால் வந்து அடுத்த பதவி உயர்வுக்கு செல்ல முடியாமல் நில அளவர்கள் உள்ளார்கள். லைசன்ஸ் சர்வேயர் முறையை முழுமையாக கைவிட வேண்டும். புராதார முறையிலே அலுவலகத்தில் புல உதவியாளர்கள் முறையினை கைவிட வேண்டும். கைவிட்டு நிரந்தர காலமுறை பதிவாளர்களாக தேர்வு செய்யப்பட வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு இந்த அரசு டிஎன்பிஎஸ்சி தேர்வின் மூலமாக காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். இணையவழி உட்பிரிவு பட்டாமார்கள் வந்து இரண்டு மேனுவலாகவும் ஆன்லைனிலும் நாங்கள் செய்து கொண்டு அதிகப்படியான பணிச்சுமை எங்களுக்கு இருக்கிறது. இந்த அரசுக்கு நாங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் நான்கரை ஆண்டுகளில் இருபது லட்சம் இலவச பட்டாக்களை நில அளவைத்துறையின் மூலமாக எங்களுடைய சர்வேயர்கள் அளந்து பட்டாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இணையவழி பட்டா ஒரு மாதத்திற்கு ஒன்றரை லட்சம் உட்பிரிவு பட்டாமார்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் ரயில்வே நில எடுப்பு பணிகள் மற்றும் சிப்கோ நில எடுப்பு பணிகள் பணிகள் இதுபோல நீர்நிலை ஆக்கிரமிப்பு பணிகள், இந்த மாதிரியான அதிகப்படியான பணிகள் இருந்தும் எங்களுக்கு புதியதாக பணிகள் வந்து பணியிடங்கள் ஒதுக்கப்படவில்லை. கடைசியாக வந்து ஐம்பத்தைந்து குறுவட்டங்க வந்து புதிதாக தோற்றுவிக்கப்பட்டன. அந்த குறுவட்டங்களில் வருவாய் ஆய்வாளர் தேர்வு செய்யப்பட்டார்கள், பணியிடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறுவட்டங்களில் பணிபுரியக்கூடிய குறுவட்டாளர்கள் ஒரு பணியிடம் கூட அதில் புதிதாக ஏற்படுத்தப்படவில்லை. அதுபோக சார் ஆய்வாளர் பணியிடங்கள்
போதும். உங்கள் பேர் உங்கள் பேர்
தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு கோ காளிராஜ் மாவட்ட தலைவர்.
ஒப்படைக்காதீங்க ஃபுல்லாக.